பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறைவார்த்தை 16. ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேல் கொண்டு வரப்பட்டு சிங்க குகையில் தள்ளப்பட்டார். அப்பொழுது அரசன் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்றான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு உண்மையுள்ள உயிருள்ள ஆசீர்வாதமிக்க ஒரு வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இடைவிடாமல் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு நேசரே, உம்மை தென்றலிட்டு வணங்குகின்றோம். நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து இருக்கின்றீர். எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை நீர் எங்களுக்குள் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பாவத்திற்காக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கேட்டு ஜெபித்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமக்கு உகந்த மகனாக மகளாக எங்களை உருவாக்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்திலே மாசற்றவனாக மாசற்றவளாக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த வருடம் ஆரம்பித்த நாளில் இருந்து இந்த நாள் வரை எங்களை அருமையாக ஆசீர்வதித்து பாதுகாப்போடு வழி நடத்தக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு உம்மை நோக்கி மன்றாட நீர் கொடுத்திருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, பாவத்தில் அகப்பட்டு தத்தளித்து கொண்டு இருக்கிறார்களோ, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள இதோ அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து, என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார், அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் நான் கழுவப்படுவேன் என்று சொல்லி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு இந்த நேரத்திலே நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்து ஆண்டவரே பாவங்களை அறிக்கையிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்து எந்த ஒரு தீங்கும் அவர்களை அண்டி விடாதபடி நீர் அவர்களை பாதுகாத்து இந்த நாள் முழுவதும் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனை, சோதிக்க கூடியவன் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து அவர்களை தீமை செய்ய தூண்டலாம், சோதித்து கொண்டு இருக்கலாம், தேவையில்லாத சிந்தனைகளை கொண்டு வரலாம், தேவையற்ற செயல்களை செய்ய தூண்டலாம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பான அந்த தூதர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பாவத்தில் விழுந்து விடாதபடி, சாத்தானுடைய தந்திரத்தில் சிக்கி விடாதபடி இருக்க நீர் உறுதுணையாய் இருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் உமது திருமுகத்தில் இருந்து எங்களை ஒரு நாளும் நீர் விரட்டிவிடக்கூடிய தெய்வம் அல்ல. உம்மை நோக்கி கடந்து வரக்கூடிய பிள்ளைகள் மீது நீர் அன்பும் கருணையும் பாசத்தையும் நேசத்தையும் காட்டி வழிநடத்துகின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோம் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையிலே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் அண்மையில் இருக்கும் பொழுதே உம்மை தேடவும் ஆண்டவரே உம்மை காண்பதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாட்களிலே நாங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் உங்களை காணக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பும் இரக்கமும் கருணையும் கிருபையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவரை தேடி நாடி என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு உம்மை முகமுகமாய் பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை தவிர அவர்களுக்கு வேறு யாரும் ஆதரவு இல்லை. உம்மை தவிர அவர்களுக்கு வேறு எந்த ஒரு நல்ல ஒரு செயல்களும் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. உம்மை விட்டு அவர்கள் தரிக்கப்பட்டால் உண்மையிலும் உண்மையுமாக தங்களையும் தங்களுடைய ஆத்துமாவையும் குடும்பத்தையும் இழந்து போவார்கள் என்பதை அறிகின்றோம். அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவரிடம் இந்த நாளில் மன்றாடி இந்த நாளுக்குள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்று ஆண்டவரே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலும் என் அன்பு தேவனுடைய திரு சமூகத்தில் கடந்து வருவதாக, தூபத்தை போல் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறார்களோ, தன்னுடைய கணவனுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறார்களோ, தன்னுடைய மனைவியினுடைய அன்பிற்காகவும் ஆண்டவரே நோய் நொடியில் விழுந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறார்களோ, அவர்களுடைய இறை வேண்டல் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும் அப்பா.
ஏனென்றால் நீர் அவர்களுடைய இறை வேண்டலிலே மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். பிள்ளைகளை பார்த்தும் நீர் பாராமுகமாய் இருக்கக்கூடிய தெய்வம் இல்லை. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே கவலை சொரிந்த உள்ளத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது, உடைந்த நெஞ்சத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும், இன் சொல் அவர்களை மகிழ்விக்கும் என்கின்ற வார்த்தையின்படி மனக்கவலையை அகற்றிவிட்டு ஆண்டவரே இன் சொல்லோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த வாழ்க்கை வாழ ஒவ்வொருவரையும் நீர் தாங்கிக் கொள்வீராக, பாதுகாப்பு அரணாக இருப்பீராக. குடும்பத்தோடு இணைந்து ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபத்தை ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களுக்காக ஜெபிக்கின்றோம், கவர்னர்களுக்காக ஜெபிக்கின்றோம், சீஃப் மினிஸ்டர்களுக்காக ஜெபிக்கின்றோம், பிரைம் மினிஸ்டருக்காக ஜெபிக்கின்றோம், எம்எல்ஏ எம்பிக்காக ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு தேவையான நல்லதொரு சட்ட திட்டங்களை கொண்டு வந்து ஆண்டவரே மக்களை நசுக்கி விடாதபடி, ஏழை எளிய மக்களை சோர்வடைய செய்து விடாதபடி நல்ல திட்டங்களை கொண்டு வந்து ஒவ்வொரு நாட்டையும் வளர்த்து அமைதியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரும் சோம்பேறியாக இருந்து உமது பணியை செய்து விடாதபடி ஆண்டவரே கொடுத்திருக்கக்கூடிய வேலைகளை செய்து விடாதபடி ஊக்கத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது திரு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் வேதனையோடு இருக்கிறார்களோ நோய்வாய்ப்பட்டு அவருடைய வேதனையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல வழி இல்லாமல் பணத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். இந்த அருமையான நாளிலே நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு நோயிலிருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவரை தரிசிக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.